எத்தனை நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்திருக்கிறார் இல்லையா? தொடர்ந்து அவர் நன்மைகளை செய்கிற தேவனாயிருக்கிறார். யோபு சொல்லும் பொழுது அவர் சொன்ன ஒரு வார்த்தை, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்று யோபு ஒன்பது பத்தாம் வசனத்திலே நம்ம பார்க்கிறோம். சோ இன்னைக்கு நம்ம ஆண்டவரிடத்துல கேட்க போறோம், ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவரே ஒரு அற்புதத்தை செய்யுங்க, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்யுங்க. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிறைய தேவைகளோடு இருக்கலாம், தேவைகள் உங்க நெருக்கி இருக்கலாம், இன்னொரு பக்கம் வாதைகள் உங்களை சூழ்ந்திருக்கலாம், இன்னொரு பக்கம் பிள்ளைகளால போராட்டம், இன்னொரு பக்கம் குடும்பத்தினரால போராட்டம், இன்னொரு பக்கம் சத்துருக்களால போராட்டம், இப்படி பலவிதமான ஒரு சூழ்நிலையில இருக்கலாம். ஆனா யோபு சொன்னாரு, ஆண்டவரே ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை என் வாழ்க்கையில செய்யுங்க, என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குது. யோபுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அதை விட மோசமான நிலைமை நம்ம யாருக்கும் இல்லைன்னு நினைக்கிறேன்ல. பிள்ளைங்களெல்லாம் மரித்து போனார்கள், எல்லா ஆஸ்திகளும் இழந்து போனாரு, அவருடைய சரீரத்திலிருந்த பலனும் குன்றி போய் வியாதி வந்துருச்சு, ரோட்ல நிற்கிற ஒரு நிலைமை, அவரை பார்க்கிற யாருமே மதிக்கிறது இல்லை. அதுக்கு முன்னாடி அவர் ஒரு மதிப்புக்குரியவரா இருந்தார், அவருடைய மதிப்பு மரியாதை எல்லாமே போச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நண்பர்கள்னு வந்தவங்க கூட நண்பர்கள் கூட சொல்றாங்க, நீங்க ஏதாவது தப்பு பண்ணியிருப்பீங்க, அதனாலதான் ஆண்டவர் உன்னைய இப்படி சோதிக்கிறார் என்று அவரை வேதனைப்படுத்தி குத்தி பேசுனாங்க. இன்னைக்கு கூட நிறைய நண்பர்கள் மாதிரி வந்து நம்மை வேதனைப்படுத்தி ஒரு பக்கம் நேர்ல பேசுவாங்க, இன்னொரு பக்கம் பின்னாடி பேசுவாங்க. அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில எனக்கு ஒரு விடுதலை தாங்கப்பா, எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தை எனக்கு செய்யுங்கப்பா என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிடலாமா? எல்லாரும் ஆண்டவரை நோக்கி ஏசப்பா எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பான்னு கேளுங்க. கண்டிப்பா ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆண்டவரே உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ராஜா, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை ஆண்டவரே செய்யும் என்று யோபு கேட்டது போல இன்னைக்கு நாங்க எல்லாரும் இணைந்து கேட்கிறோம். எங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்யுங்க ராஜா. இயேசுவின் நாமத்தில் எல்லா போராட்டங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. எவ்வளவு காலம் இவ்வளவு நெருக்கத்துல போவது ராஜா, ஒன்றன் பின் ஒன்றாக எவ்வளவு பிரச்சனைகள் போராட்டங்கள் என்று அப்பா வேதனையோடு கூட யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்கள் மேல இப்பொழுது உம்முடைய வல்லமை இறங்கட்டும் அப்பா, உம்முடைய கிருபை இறங்கட்டும் அப்பா. ஒரு அற்புதம் நடப்பதாக, ஒரு அதிசயம் நடப்பதாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மால் கூடாதது ஒண்ணும் கிடையாது அப்பா. ஆண்டவரே எல்லா காரியத்திலும் எந்தெந்த காரியத்துல இப்ப சொல்றாங்களோ உம்முடைய பிள்ளைகள் இப்ப உம்மிடத்துல கேட்கிறாங்களோ, எனக்கு ஒரு அற்புதம், எனக்கு ஒரு அதிசயம் செய்யுங்கப்பான்னு கேட்கிறாங்களோ, அந்த காரியத்துல அந்த காரியத்துல உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்வீராக ராஜா. இப்பொழுதே தடைகள் உடைக்கப்படட்டும், நெருக்கங்கள் மாறட்டும், போராட்டங்கள் விலகட்டும், இழப்புகள் ம-, மறுபடியும் திரும்ப கொடுப்பீராக ஏசப்பா. சமாதானத்தால் நிரப்புவீராக, சுகம், பலன், ஆரோக்கியத்தை கொடுப்பீராக. வீட்டுக்குள்ளே ஒரு நல்ல நிலைமையை, சிச்சுவேஷனை கட்டளையிடுவீராக. எதிராய் பேசுகிறவருடைய வாயை அடைப்பீராக ராஜா. உடைய பிள்ளைகள் வாழ்ந்து சுகமாயிருக்கட்டும். எத்தனை பேர் இப்ப கண்ணீரோடு இருக்கிறாங்களோ, டிவி முன்பாக, போன் முன்பாக, அப்பா எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு கண்ணீரோடு உம்மை நோக்கி பார்க்கிறாங்களோ, அவங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் செஞ்சிருங்கப்பா. இருதயத்துல யாருடைய இருதயமாவது காயப்பட்டு இருக்கோ அந்த காயங்களை மாற்றி ஆறுதல் படுத்துங்கப்பா, ஆறுதல் படுத்துங்கப்பா. உம்முடைய பிள்ளைகள் எதிர்பாராத சூழ்நிலையில உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. உங்க கையில தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் எங்கள் ஜெபத்தை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து அவர்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிறபடியால், அற்புதங்களை செய்கிறபடியால் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்,
ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவர், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவர், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கு தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க. இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கு தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, யோபுடைய சூழ்நிலையில யோபுவை உயர்த்தின தேவன் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். ஆமென், ஹல்லேலூயா. யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். யோபு இருபத்தி மூன்று பதினான்கு, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். எல்லாரும் கைகளை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, எனக்குன்னு என்ன குறிச்சிருக்கிறீங்களோ அந்த ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடுங்கப்பா என்று சொல்லி எல்லாரும் ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில நீங்க என்னென்ன நன்மைகளை செய்யும்படி கர்த்தர் குறித்திருக்கிறீரோ அந்த காரியங்களை கர்த்தர் செய்து முடிப்பீராக. உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில அவர்கள் குடும்பத்துல கர்த்தர் குறித்த காரியங்கள் நடப்பதாக. இயேசு என்ற நாமத்தினாலே திருமண தடைகள் மாறட்டும், கற்ப கனிகள் கிடைக்கட்டும், பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கட்டும். அவர்களுக்கென்று ஒரு வீட்டை தாரும், அவர்களுக்கென்று நல்ல வேலையை தாரும் அப்பா. எல்லா விதத்திலும் அப்பா நீங்க என்ன குறிச்சு வச்சிருக்கிறீங்களோ அந்த காரியங்களை செய்து முடிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்களுடைய கைகளை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர், எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர், எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே. தடையான காரியங்கள் வந்தாலும் தடைகளை தகர்க்கும் தேவன் என் பட்சம். தடையான காரியங்கள் வந்தாலும் தடைகளை தகர்க்கும் தேவன் என் பட்சம். என் தேவனால் மதிலை தாண்டிடுவே, என் தேவனால் மதிலை தாண்டிடுவே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர், எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர், எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே. கூடாத காரியங்கள் வந்தாலும் முடித்து கொடுக்கும் தேவன் என் பட்சம். கூடாத காரியங்கள் வந்தாலும் முடித்து கொடுக்கும் தேவன் என் பட்சம். என் தேவனால் எல்லாம் கூடுமே, என் தேவனால் எல்லாம் கூடுமே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர், எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர், எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே. எனக்கு எதிரான யுத்தம் வந்தாலும் வெற்றி தரும் தேவன் என் பட்சம். எனக்கு எதிராக யுத்தம் வந்தாலும் வெற்றி தரும் தேவன் என் பட்சம்.
என் தேவனால் ஜெயம் எடுப்பேனே. என் தேவனால் ஜெயம் எடுப்பேனே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர். எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர். எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே. தடையான காரியங்கள் வந்தாலும் தடைகளை தகர்க்கும் தேவன் என் பட்சம். தடையான காரியங்கள் வந்தாலும் தடைகளை தகர்க்கும் தேவன் என் பட்சம். என் தேவனால் மதிலை தாண்டிடுவேன். என் தேவனால் மதிலை தாண்டிடுவேன். எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர். எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர். எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர். எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றும் என் கர்த்தர் நல்லவர். எனக்காக யாவையும் செய்து முடிப்பாரே. கூடாத காரியங்கள் வந்தாலும் முடித்து கொடுக்கும் தேவன் என் பட்சம். கூடாத காரியங்கள் வந்தாலும் முடித்து கொடுக்கும் தேவன் என் பட்சம். என் தேவனால் எல்லாம் கூடுமே. என் தேவனால் எல்லாம் கூடுமே.